துறவி ஹபீப் அஸ்மி ஒரு நாள் ஆற்றுக்கு நீராடச் சென்றார். அங்கே தன் உடைகளைக் கழற்றி தரையில் வைத்துவிட்டு ஆற்றுக்குள் இறங்கினார். அப்போது பாஸ்ரா நகரைச் சேர்ந்த ஒருவன் அந்த வழியாக வந்தான். கரையின் மீது எவருடைய ஆடைகளோ இருப்பதைக் கண்டான் அவன். உடனே ஆற்றுப் பக்கம் திரும்பிப் பார்த்தான். ஹபீப் அஸ்மி நீந்திய இடம் அவனது கண்ணுக்குத் தென்படவில்லை. பக்கவாட்டில் இருந்த கரைகள் அவரை மறைத்திருந்தன. அடடா, யாரோ ஒருவர் கவனமில்லாமல் இதனை விட்டுவிட்டு போய்விட்டிருக்கிறார். அவர் வரும் வரை இதனை பாதுகாப்போம் என்று எண்ணி அங்கேயே ஆடைகளுக்கு காவலுக்கு நின்றான் அவன். ஹபீப் அஸ்மி ஆற்றில் வெகு நேரம் நீராடிய பின்னர் கரையேறினார். அவர் தன்னுடைய உடைகளை எடுக்க முற்பட்ட போது அங்கு நின்றிருந்த மனிதன் அவரிடம், பெரியவரே, உடைகளை இப்படி பாதுகாப்பின்றி விட்டு செல்லலாமா? எவரேனும் களவாடி சென்றிருந்தால் உங்கள் கதி என்ன ஆவது என்றான். ஹபீப் அஸ்மி சிரித்தார். ஓஹோ, நான் உடைகளை அவன் பொறுப்பில் விட்டுவிட்டு போயிருந்தேன். அவன் அந்த பொறுப்பை உன்னிடம் கொடுத்து விட்டான் போலும் என்றார் சர்வசாதாரணமாக. எல்லா நிகழ்வுகளும் இறைவனின் செயலே என்பதுதான் சூஃபி ஞானம். ஒரு பொருள் கிட்டியது என்றால் இது இறைவன் நமக்கு அளித்தது என்று நினைத்து அதனை மகிழ்ச்சியோடு ஏற்க வேண்டும். அது தொலைந்தாலோ மறைந்தாலோ இறைவனால் அது எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டது என்று கருதுவார்கள் அவர்கள். அதனால்தான் எந்த பொருள் பத்திரமாக இருந்தாலும் அவர்கள் மகிழ்வதும் இல்லை, எந்த பொருள் களவு போனாலும் அதற்காக அவர்கள் வருத்தப்படுவதும் இல்லை. எனவே நிகழ்வது அனைத்தும் இறைவனின் செயலே. வாழ்க்கை என்பது குறிப்பிட்ட வரையறைகளுக்குள்ளோ சட்டத்திட்டங்களுக்குள்ளோ அடைபடுவதில்லை. அதனாலேயே சூஃபி ஞானிகள் ஒழுக்க நெறிமுறைகள் விதிமுறைகளை வலியுறுத்துவதில்லை. உலகின் ஒரு புறம் பகலாயிருக்கிறதென்றால் அதற்கு நேர் எதிரான மறுபுறத்தில் அந்த சமயத்தில் இருளாகத்தான் இருக்கும். வாழ்வின் ஒழுக்க விதிகள் ஒரு இடத்தில் சரியாக இருக்குமேயானால் வேறொரு இடத்தில் அது தவறாகத்தான் இருக்கும். இடத்திற்கும் காலத்திற்கும் ஏற்ப விதிகள் மாறிக்கொண்டே இருப்பதால் அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்வதற்கு மனதை பண்படுத்த வேண்டுமே தவிர எழுத்தில் எழுதப்பட்ட சட்டங்களால் எப்பயனும் இல்லை. மழை அடித்து பெய்தால் விவசாயம் செய்பவன் மகிழ்ச்சி அடைவான். அதே சமயம் செங்கல் சூளை தொழில் செய்பவன் வருந்துவான். இவன் மழை வேண்டி பிரார்த்திப்பான், அவன் மழை கூடாது என்று வழிபாடு செய்து கொண்டிருப்பான். இருவருமே இறைவனால் படைக்கப்பட்டவர்கள்தானே. அதனால் இருவரையும் காக்கும் கடமை இறைவனுக்கு உண்டுதானே. அதனாலேயே சூஃபி ஞானிகள் இதை கொடு என்றோ இது வேண்டாம் இறைவா என்றோ பிரார்த்திப்பது இல்லை. எப்போது எதை செய்ய வேண்டும் என்பது பற்றி நம்மை விட நம்மை படைத்த இயற்கைக்கு நன்றாக தெரியும். ஆகவே இயற்கையில் எது நடைபெறுகின்றதோ அதனை ஏற்பதே சூஃபி ஞானம். சூஃபி தத்துவங்கள் ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு இடத்தில் ஒரு தத்துவம் கூறப்படும், மற்றொரு இடத்தில் அதற்கு நேர் எதிரான ஒரு தத்துவம் சுட்டிக்காட்டப்படும். மேலோட்டமாக பார்த்தால் அவை ஒன்றோடொன்று முரண்படுவதாக தோன்றும். உண்மையில் அவை முரண்பாடுகள் இல்லை, வாழ்வின் முரண்பாடுகளை பிரதிபலிப்பவை. அதனாலேயே விவாதங்களுக்கு இடம் இல்லாத வகையில் சூஃபி ஞானிகளின் வாழ்க்கை கதைகளையே தத்துவமாக கூறி வைத்துள்ளனர்.
இங்கே ஞானியின் உடையை ஒருவன் காவல் காத்துக் கொண்டு நிற்கிறான். அவர் வந்ததும் அவரை அன்புடன் கடிந்து கொள்கிறான் அவன். அவரோ இறைவன் அதனை பாதுகாக்கும்படி அவனிடம் கொடுத்து விட்டதாக கூறி அதனை இயல்பாக ஏற்கிறார். குறைந்தபட்சமாக அவனுடைய அந்த செயலுக்கு நன்றி கூட கூறவில்லை. உபரியாக கிடைக்கும் பொருளுக்குத்தான் நன்றி கூற வேண்டும், இது இயல்பு, இதற்கு தனிப்பட நன்றி கூற தேவையில்லை என்பது போல் இருந்தது அவரின் செய்கை.